கை நிறைய பணம், வக்கீல் படிப்பு, இது ரெண்டும் இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் என்ன வேணால் நடக்கும். அடுத்தவன் சொத்தை கூட ஆட்டையை போடலாம். அதாவது இந்த சம்பவம் kanyakumari மாவட்டத்தில் அழகிய மண்டபம் என்கிற ஊரில் நடந்திருக்கு. போலீஸ்காரங்க ஊர்க்காரங்க முன்னாடி ஒரு ரவுடி எப்படி கத்துறான், இந்த காம்பவுண்டை கட்டுங்களலே அப்படின்னு சொல்கிறான். ஒரு முறை அதை கேட்டு பாருங்களேன்.
இந்த சம்பவம் நடந்தது kanyakumari மாவட்டத்தில் அழகிய மண்டபம் என்கிற ஊரில் இருக்கிற அரையான் குளத்துக்கு போகிற வழியை பொதுமக்கள் இத்தனை நாள் பயன்படுத்தியிருந்த வழியை பக்கத்து உரிமை நில உரிமையாளர் வந்து அடைச்சிருக்கிறாங்க. அவங்க எந்த பேசிக்கில் அடைச்சாங்க அப்படின்னு தெரியல. க இந்த பொம்பளை தான் கையில் ஒரு லெட்டரை வச்சுட்டு என்கிட்ட எல்லா இதுவுமே ஆதாரமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காட்டிட்டு இந்த மாதிரி வழி அடைச்சிருக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட நூறு வருடங்களாக, சொல்லப்போனால் நைன்டீன் நைன்டிஸில் வந்து அந்த வழியாக தான் இபி போஸ்ட் நட்டு அந்த ஊர் மக்களுக்கு மின்சாரம் எடுத்து செல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி அதே வழியை கிட்டத்தட்ட நூறு வருடங்களாக கால்நடைகள் செல்வதற்காகவும் அந்த வழியை மக்கள் போய் குளிப்பதற்காகவும் அந்த குளம் குளத்துக்கு போகிற வழியாகவும் இருந்திருக்கு. இந்த குளம் வந்து விவசாயத்திற்கும் மக்கள் பயன்பாட்டிற்கும் இருந்த குளம். இதுக்கு போகிற வழியை தான் இந்த அம்மா விவோ போலீஸ்காரங்க அத்தனை பேர் துணையோடையும், அதே மாதிரி அந்த சஜி அப்படிங்கிற ஒரு ரவுடி இருக்கிறாரு, அவர் அந்த ஊரில் பிஸ்னஸ் மேன்னு வேற சொல்கிறாங்க. அவர் பேரில் பேரில் பல கேஸுங்க இருக்குது. அவரை வச்சு அங்கே இருந்த ஊர் மக்களை, அந்த எதிர்த்து கேட்ட ஊர் மக்களை பயமுறுத்தி மிரட்டி இவங்க காம்பவுண்ட் கட்டுறாங்க. பஞ்சாயத்து தலைவரெல்லாம் வந்து பேசி பார்த்தோம், ஒரு பேச்சுக்கும் உடன்பாடு வரல. காரணம் என்ன அப்படின்னா அவங்கள்ட்ட இருக்கிற பணபலமும் அந்த அதிகார திமிரும் தான் காரணம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த குளத்துல சப்பாத்து கட்டியிருக்கிறாங்க, அதாவது குளிப்பதற்கான வழி பாதையெல்லாம் வச்சுருக்கிறாங்க. இந்த வழியில் வழியை அடைச்சதுக்கப்புறம் இந்த குளத்துல போய் எதுக்கு இந்த சப்பாத்து கட்டணும், இந்த படியெல்லாம் கட்டி இந்த குளத்தை பராமரிக்கணும், அதுவும் புரியலை மக்களுக்கு. ஆனால் இன்னைக்கு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நியாயம் அப்படிங்கிறது நூறு வருடமாக பயன்படுத்திட்டு இருந்த ஒரு வழியை திடீர்னு ஒருத்தர் வந்து இந்த வழியை நான் கொடுக்க மாட்டேன், இது என்னோட சொத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா ஆட்டையை போடுறாளே, கிட்டத்தட்ட கேட்கணுன்னா ஒரு கேள்வி, போகும்போது இவங்க இதெல்லாம் எப்படி எடுத்துகிட்டு போவாங்கன்னு தான் எனக்கு தெரில. ஏன்னா இவ்வளோ பெரிய சொத்தை தூக்கிட்டு போகிறது பெரிய கஷ்டம் இல்லை. இந்த அம்மாவுக்கு அவ்வளவு பவர் இருக்குது, அவ்வளவு தைரியம் இருக்குது, அவ்வளவு பணம் இருக்குது. அதனால தான் இவ்வளோ பண்ணுறாங்க. அரசு அதிகாரிகள் கூட்டு போகிறாங்க. குறிப்பாக போலீஸ் வந்து சிவில் வழக்குகளில் தலையிடக்கூடாதுல்ல. அவங்க வந்து பஞ்சாயத்து பண்ணுறாங்க, அதாவது அந்த ஊர் மக்களை மிரட்டுறாங்க, நீங்கள் ஓரமாக போயிருங்க, நாங்கள் எங்கள் வேலையை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே போலீஸ் வந்து பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி பாதுகாப்பு தான் மக்களுக்கு கொடுக்கணுமே தவிர அவங்க பஞ்சாயத்து பண்ணக்கூடாது. இந்த பஞ்சாயத்தெல்லாம் இந்த ஊரில் நடக்குது. இதுக்கு காரணம் அவங்களுடைய பணபலமும் இது அதிகார திமிரும் தானே. நூறு வருடமாக பயன்படுத்திட்டு இருந்த ஒரு சாலையை, ஒரு வழியை ஒரு திடீர்னு ஒருத்தர் வந்து அடைக்கணும்னா எவ்வளோ திமிர் இருக்கணும். அதே மாதிரி அந்த சாலை அந்த வழியை அடைச்சதுனால இந்த நீர் வந்து மழை நீர் வந்து போவதற்கு வழி இல்லாமல் சாலையில் அந்த நீர் வடியுது. அது நான் சாலையில் அந்த நீர் வடிகிறதுனால மக்கள் எவ்வளோ சிரமத்துக்கு உள்ளாகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்களேன். இந்த ரோட்டில் இவ்வளோ தண்ணி வடிஞ்சு வந்ததுன்னா வண்டி போகுமா, இல்லை பொதுமக்கள் நடந்து போக முடியுமா? அப்படி எந்த ஒரு இதுவுமே பயன்படுத்த முடியாத அளவில் அந்த வழியை அடைச்சி வச்சுருக்கிறாங்க. இதை இந்த ஊர் மக்கள் கேட்டால் அவங்கள அடிக்கிறாங்க. இந்த பஞ்சாயத்தில் வேறு வந்து ஒரு லெட்ரு இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கட்டுறதுக்கு முன்னாடி ஆய்வு பண்ணி தான் கட்டணும். பழைய ந விஷயங்களெல்லாம், அதாவது பழைய பத்திரங்கள் எல்லாம் எடுத்து பார்த்தாங்க என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தான் நீங்கள் வந்து வழி கட்ட முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லெட்ரு இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. பஞ்சாயத்தாவது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு.